அன்னைக்கு ஒரு நாள் மீன் பார்க்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ஊரை சேர்ந்த பெரிய மனுஷங்க ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க கைஸ். வந்ததும் ஒவ்வொரு மீனா பார்க்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்ததும் நம்ம போலார் பாண்டை போய் பார்த்தாங்க. அதுல நிறைய மீன் இருக்குதுன்னு சொல்லிட்டு அது கூட விளையாடவும் ஆரம்பிச்சிட்டாங்க. விளையாண்டதும் பாத்தீங்களா அந்த போலார் பேரட்லாம் அவங்கள பார்த்து வந்துருச்சு. அந்த சந்தோஷத்தோடு எந்திரிச்சு பார்த்தா அங்கே ஏதோ டப்பு இருக்குடா போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. என்னடா இதுல ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டு இதை நம்ம எதாவது ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பிளான் பண்ணி அதை தூக்கிட்டு போயிட்டாங்க கைஸ். கொண்டு போனதும் அதுல இருக்க ஓட்டையை பார்த்ததும் அவங்க கம் எடுத்து அடைக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
அதுல ஒருத்தர் அதை கழுவிடலாம்னு சொல்லிட்டு தண்ணி பிடிக்கிறதுக்காக பக்கெட்டும் கொண்டு போய் தண்ணியும் பிடிச்சிக்கிட்டாரு. இங்க ஒருத்தர் வந்து பார்த்தா பில்டப் எல்லாம் பயங்கரமா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது தான் நம்ம சிவில் இன்ஜினியர் பக்கெட்ல தண்ணி கொண்டு வந்து அதுல ஊத்திக்கிட்டாங்க. ஊத்துனதும் நம்ம கத்திப்பட ஹீரோ வந்து அதை தேய்ச்சி க்ளீன் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. நீ அதுக்கெல்லாம் செட் ஆக மாட்டேன்னு சொல்லி நம்ம சிவில் இன்ஜினியர் வாங்கி க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு வழியா அதை க்ளீன் பண்ணி குளிப்பாட்டவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வழியா அது முடிஞ்சதை செட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நம்ம சிவில் இன்ஜினியரும் கத்திப்பட ஹீரோவும் கொண்டு வந்துட்டாங்க கைஸ். கொண்டு வந்ததும் நம்ம சிவில் இன்ஜினியர் அவங்க வேலையை கரெக்டா பார்த்தாங்க.
செய்க, தரமான செய்க.
ஒரு வழியா நம்ம கத்திப்பட ஹீரோ போய் தண்ணியும் பிடிச்சிட்டு வந்து அதை ஃபில் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாரு. ஃபில் பண்ணது என்னடா ஓடுதுன்னு பார்த்தா அதுல நம்ம போலார் பேரட் குட்டியும் சேர்த்து கொண்டு வந்து ஊத்திட்டாரு கைஸ்.
உன் குத்தமா என் குத்தமா யார நானும் குத்தஞ்சொல்ல.
ஒரு வழியா நம்ம அந்த குட்டியும் காப்பாத்தி கொண்டு அதோட பாண்ட்ல கொண்டு சேர்த்துட்டோம் கைஸ். என்னடா இங்க சம்பந்தமே இல்லாம ஈரமா இருக்குதுன்னு சொல்லி நம்ம அங்க போய் பார்த்தோம் கைஸ். அங்க போய் பார்த்தா அண்ணைய லீக் ஆகுதுன்னு சொல்லி அவங்க கிட்ட சொன்னதுக்கு
I don't care.
சொல்லிட்டு அவங்களும் அந்த இடத்துல இருந்து கிளம்பிட்டாங்க கைஸ்.